தீமையே நன்மை வென்றதை கொண்டாட துர்கா தேவிக்கும் அரக்கன் மகிஷாசுரனுக்கும் இடையே நடந்த முக்கிய போருடன் தொடர்புடையது. நவராத்திரி விழா நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான ஒரு எளிய கதை மட்டுமல்ல, குறியீட்டு மற்றும் தார்மீக பாடங்களின் அடுக்குகளால் நிரப்பப்பட்ட ஒன்றாகும். இந்த 9 நாட்கள் துர்கா தேவி மற்றும் அவரது 9 அவதாரங்களான நவதுர்காவிற்கு மட்டுமே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. நவதுர்காவின் குறிப்பிட்ட வடிவங்கள் தேவிகாவாசத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படுகின்றன. இது தேவி புராண உரையின் துணை பிரிவாகும் மற்றும் பார்வதி தேவியின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய அம்சத்தின் பிரதிநிதியாகும். ஒவ்வொரு நாளும் தெய்வத்தின் ஒரு அவதாரத்துடன் தொடர்புடையது. முதல் நாள் சைலபுத்ரி. முதல் நாள் என்றும் அழைக்கப்படும் பிரதிபதா, பார்வதி தேவியின் அவதாரமான மலையின் மகள், அதாவது சைலபுத்ரி வடிவத்துடன் தொடர்புடையது. இந்த வடிவத்தில்தான் துர்கா தேவி இமயமலையின் காவல் கடவுள் இமயவானின் மகளாக வணங்கப்படுகிறார். அவள் வலது கையில் திரிசூலமும் இடது கையில் தாமரை மலரும் ஏந்திய காளை நந்தியின் மீது சவாரி செய்வதாக சித்தரிக்கப்படுகிறாள். சைலபத்ரி தேவி மகாகாளியின் நேரடி அவதாரமாக கருதப்படுகிறார். நிறம் மஞ்சள், இது செயல் மற்றும் வீரியத்தை சித்தரிக்கிறது. சைலபத்ரி சதியின், சிவனின் முதல் மனைவி, பின்னர் பார்வதியாக மறுபிறவி எடுக்கிறாள், மறுபிறவியாகவும் கருதப்படுகிறாள். மேலும் ஹேமாவதி என்றும் அழைக்கப்படுகிறாள் இந்த சைலபத்ரி தேவி. பிரம்மச்சாரிணி தேவி பார்வதியின் ஒரு அம்சம். அவள் மகாதேவியின் நவதுர்க்கை வடிவங்களில் இரண்டாவது அம்சம் மற்றும் நவராத்திரியின் இரண்டாம் நாளில் வழிபடுகிறோம். பிரம்மச்சாரிணி தேவி வெறும் கால்களுடன் நடப்பது போலவும் வெள்ளை ஆடைகளை அணிந்து வலது கையில் ஜபமாலையையும் இடது கையில் கமண்டலத்தையும் ஏந்தியுள்ளார். வெள்ளை ஆடை பேரின்பத்தையும் அமைதியையும் மேலும் வலுவான ஆற்றல் எல்லா இடங்களிலும் பாயும் என்றும் குறிக்கிறது. அவள் திருமணமாகாதவர். கன்னி பார்வதியாக சிவனை மணக்க தீர்மானிக்கிறாள். அவள் சிவனைப் போலவே மலைகளில் வாழத் தொடங்குகிறாள். மேலும் அவர் செய்யும் அதே செயல்களான துறவு, யோகி மற்றும் தபஸ் போன்றவற்றில் ஈடுபடுகிறாள். கடும் தவம் மேற்கொள்கிறார். முழு தவத்தின் போதும் பார்வதி தனக்கு பெல்பத்ரா மற்றும் நதி நீரை உணவாக கொண்டு இருந்தாள். இந்த நேரத்தில் பிரகண்டாசுரன் என்ற அரக்கன் தனது மில்லியன் அசுரர்களை கொண்டு பார்வதியை தாக்குகிறான். பார்வதி தனது தவத்தின் இறுதி கட்டத்தில் இருக்கிறாள். மேலும் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியவில்லை. பார்வதி உதவியற்றிருப்பதைக் கண்டு தெய்வங்களான லட்சுமி மற்றும் சரஸ்வதி தலையிடுகிறார்கள். ஆனால் அசுரர்களால் அவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக உள்ளனர். பல நாட்கள் சண்டைக்கு பிறகு பார்வதிக்கு அருகில் இருந்த கமண்டலம் விழுகிறது. அதன் விளைவாக வரும் வெள்ளத்தில் அனைத்து அசுரர்களும் அடித்துச் செல்லப்படுகிறார்கள். கடைசியில் பார்வதி கண்களை திறந்து நெருப்பை உமிழ்ந்து அசுரனை எரித்து சாம்பலாக்குகிறாள்.
பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரும் சிவனை தவிர தேவி பார்வதி செய்த தவங்களால் ஈர்க்கப்படுகிறார்கள். சிவன் கடைசியாக பிரம்மச்சாரி வேடத்தில் பார்வதியை சந்திக்கிறார். பின்னர் அவர் பார்வதியை ஆராய்ந்து அவளுக்கு புதிர்களை கூறுகிறார். அவள் அனைத்திற்கும் சரியாக பதிலளிக்கிறாள். பார்வதியின் மூளை மற்றும் அழகுக்காக பாராட்டிய பிறகு பிரம்மச்சாரி அவளிடம் திருமணம் செய்ய முன்மொழிகிறார். பார்வதிதான் சிவன் என்பதை உணர்ந்து ஏற்றுக்கொள்கிறாள். சிவன் தனது உண்மையான வடிவத்தில் தோன்றி இறுதியாக அவளை ஏற்றுக்கொண்டு அவளுடைய தவங்களை உடைக்கிறாள். பிரம்மச்சாரிணி தேவியை விடுதலை, மோட்சம், அமைதி மற்றும் செழிப்புக்கான அருளுக்காக நாம் அனைவரும் வழிபட்டு இன்புறலாம். சந்திரகாந்தா தேவி என்பவள் நவராத்திரியின் மூன்றாவது நாளில் வழிபடும் மகாதேவியின் மூன்றாவது நவதுர்க்கை அம்சமாகும். அவரது பெயர் சந்திர காந்தா, மணி போன்ற வடிவிலான அரை நிலவை உடையவர் என்று பொருள். அவரது மூன்றாவது கண் எப்போதும் திறந்திருக்கும். இது தீமைக்கு எதிரான போருக்கு அவள் நிரந்தரமாக தயாராக இருப்பதை குறிக்கிறது. அவர் சந்திரகாண்டா, விருகாவாகினி அல்லது சந்திரிகா என்றும் அழைக்கப்படுகிறார். ஜடுகாசுரன் என்ற ஒரு சக்தி வாய்ந்த அசுரன் இருந்தான். வலிமையில் கடுமையும் பெருமையால் வீங்கியவனுமாக அவன் பூமியை மட்டுமல்ல சொர்க்கத்தையும் ஆள முயன்றான். அவன் தவத்தின் மூலம் பெரும் சக்திகளை பெற்றான். மேலும் அவன் பைத்தியக்காரத்தனத்தில் ஒரு பயங்கரமான படையை உருவாக்கினான். மனிதர்கள் அல்ல, மிருகங்கள் அல்ல, ஆனால் ராட்சத வௌவால்கள். இரவை போல கருப்பு நிறத்தில் இருந்த இந்த வௌவால்கள் எண்ணற்ற கூட்டமாக பறந்தன. அவற்றின் இறக்கைகள் சூரியனை மறைத்து நிலங்களை இயற்கைக்கு மாறான இருளில் மூழ்கடித்தன. அவை கிராமங்கள் மீது பாய்ந்து பயிர்களை கிழித்து புனித சடங்குகளை தொந்தரவு செய்தன. மேலும் துணிச்சலான மனிதர்களை நடுங்க வைக்கும் அலறல்களால் காற்றை நிரப்பின. காடுகளில் உள்ள முனிவர்களால் கூட நிம்மதியாக தியானிக்க முடியவில்லை. ஏனென்றால் ஜடுகாசுரனின் வௌவால்கள் உலகின் ஒவ்வொரு மூலையையும் வேட்டையாடின. துன்புறுத்தப்பட்டு பலவீனமடைந்த தேவர்கள் பிரபஞ்ச தாயிடம் பிரார்த்தனை செய்தனர். அவர்கள் பார்வதியை அழைத்தனர், ஏனெனில் அவளுடைய தெய்வீக சக்தியால் மட்டுமே சமநிலையை மீட்டெடுக்க முடியும். அவர்களின் அழுகைக்கு பதிலளித்து தெய்வம் சந்திரகாந்தா என்ற தனது கடுமையான வடிவத்தை எடுத்தாள். சந்திரகாந்தா 10 கைகளை கொண்டுள்ளார். அதில் 2 கைகளில் திரிசூலம், கடா விளம்பு, வாள், தாமரை மலர், மணி மற்றும் கமண்டலு ஆகியவை உள்ளன. அதே நேரத்தில் அவரது ஒரு கை ஆசிர்வதிக்கும் தோரணையில் அல்லது பயத்தை விரட்டும் முத்திரையில் உள்ளார். அவர் தனது வாகனமாக சிங்கம் மீது சவாரி செய்கிறார். இது துணிச்சலையும் தைரியத்தையும் குறிக்கிறது. அவர் தனது நெற்றியில் மணியை சித்தரிக்கும் அரை நிலவை அணிந்துள்ளார் மற்றும் அவரது நெற்றியின் நடுவில் மூன்றாவது கண்ணை கொண்டுள்ளார். அவரது நிறம் பொன்னானது.
சிவன் சந்திரகாந்தா வடிவத்தை அழகு, வசீகரம் மற்றும் கருணைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக காண்கிறார். அவர் தனது கருணை, துணிச்சல் மற்றும் தைரியத்தால் மக்களுக்கு வெகுமதி அளிப்பதாக நம்பப்படுகிறது. அவரது அருளால் பக்தர்களின் அனைத்து பாவங்கள், துயரங்கள், உடல் துன்பங்கள், மன இன்னல்கள் மற்றும் பேய் தடைகள் நீக்கப்படுகின்றன என்பது நம்பிக்கை. நவராத்திரி நான்காவது நாள் நவதுர்காவின் நான்காவது வடிவமான தேவி கூஷ்மாண்டாவை வழிபட அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. குஷ்மாண்டா என்றால் கு என்றால் சிறியது, குஷ்மா என்றால் ஆற்றல், அண்டா என்றால் அண்ட முட்டை என அடையாளப்படுத்துகிறது. இங்கே முழு பிரபஞ்சமும் ஒரு அண்ட முட்டையாக குறிப்பிடப்படுகிறது மற்றும் தேவி தனது தெய்வீக புன்னகையால் இருளை முடிவுக்கு கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. தேவி குஷ்மாண்டாவுக்கு 8 கைகள் உள்ளன, அதனால் அவள் அஷ்டபுஜா தேவி என்றும் அழைக்கப்படுகிறாள். தேவி குஷ்மாண்டா பற்றி பார்வதி தேவி தங்கியிருப்பதாக நம்பப்படுகிறது. சூரியனின் மையத்தில் தங்கி பிரபஞ்சத்திற்கு ஆற்றலை விடுவித்து தேவி குஷ்மாண்டாவின் அவதாரத்தை எடுத்தார். அவள் சூரியனைப் போல பிரகாசிக்கிறாள், குணப்படுத்தும் சக்தியை கொண்டவள் என்று கூறப்படுகிறது. 8 கைகளுடன் சிங்கத்தின் மீது சவாரி செய்வதை காணலாம். அவருக்கு வலது கைகளில் கமண்டலம், தனுஷ், படா மற்றும் கமல் உள்ளனர். அந்த வரிசையில் இடது கைகளில் அம்ரித் கலாஷ், ஜபமாலா, கடா மற்றும் சக்ரா. விதிவிதானின் கூற்றுப்படி பக்தரின் பக்தி மார்க்கத்தில் சில அடிகள் மட்டுமே எடுக்கப்பட்டால் பக்தன் அவரது அருளின் நுட்பமான அனுபவமாகிறான். எந்த சோகமான நிலையில் உள்ள பக்தர்களுக்கு இனிமையாகவும் எளிதாகவும் மாறும். இந்த நாளில் தற்பெருமை கொண்ட திருமணமான பெண்ணை முடிந்தவரை வணங்க வேண்டும். உணவில் தயிர், அல்வா, உலர் பழங்கள் கொடுக்க வேண்டும். அதன் மூலம் அன்னை மகிழ்ச்சியடைந்து தனது பக்தர்களுக்கு விரும்பிய பலன்களை தருகிறாள். நவராத்திரி நான்காவது நாள் பூஜை உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் வலிமையையும் தருகிறாள். சித்திகளையும் நித்திகளையும் அருளும் அனைத்து சக்தியும் அவளது ஜபமாலையில் இருப்பதாக நம்பப்படுகிறது. நவராத்திரியில் கூஷ்மாண்டா தேவியை வழிபடுவதன் மூலம் பக்தர்கள் அதீத ஆற்றலுடனும் சக்தியுடனும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். பஞ்சமி ஐந்தாம் நாள் அன்று வழிபடும் தெய்வமான ஸ்கந்தமாதா ஸ்கந்த கடவுளின், அதாவது கார்த்திகேயரின் தாய் ஆவார். ஒரு ஆபத்தை எதிர்கொள்ளும் போது ஒரு தாயின் வலிமையை குறிக்கிறது. அவள் ஒரு கொடூரமான சிங்கத்தின் மீது சவாரி செய்வது போலவும், 4 கைகள் வைத்திருப்பதாகவும், 3 கண்கள் உடையவள் ஆகவும், அவளது கைகளில் ஒன்று பயத்தை போக்கும் அபயமுத்ரா சைகையை காட்டுகிறாள். தனது குழந்தை மகன் ஸ்கந்தனை அவள் மடியில் வைத்திருக்கிறாள். மற்றொன்று அவளுடைய மீதமுள்ள 2 கீழ் கைகள் பொதுவாக தாமரை மலர்களை பிடித்தபடி அதற்கு அவள் மிகவும் ஒளி நிறைந்தவள் என்றும் தாமரை மலரில் தனது மகனை மடியில் வைத்துக் கொண்டு சித்தரிக்கப்பட்டுள்ள அவர் பத்மாசனா தேவி என்றும் அழைக்கப்படுகிறார்.
சிவபுராணத்தின்படி, ஒரு காலத்தில் தாரகாசுரன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். அவன் சொர்க்கத்தில் தேவர்களை அடிக்கடி தொந்தரவு செய்வான். கடுமையான தவம் செய்து படைப்பாளரான பிரம்மாவை திருப்திப்படுத்தியதன் மூலம் சிவனின் மகனை தவிர வேறு யாராலும் தன்னை கொல்ல முடியாது என்ற வரத்தை பெற்றான். இந்த நேரத்தில் சிவன் தனது முதல் மனைவி சதி தன்னை தானே தீக்குளித்ததால் துக்கத்தில் இருந்தார். அவர் ஒரு யோகியாக மாறி மலைகளுக்கு சென்று கடுமையான தவங்களை மேற்கொண்டு தியானத்தில் மூழ்கியிருந்தார். சிவபெருமான் மீண்டும் ஒரு இல்லற தலைவராக பொறுப்பேற்க மாட்டார் என்று தோன்றியதால் இந்த வரம் தாரகாசுரனை வெல்ல முடியாததாக மாற்றியது. எனவே அவர் பயமின்றி தேவர்களை தாக்கினார், சொர்க்கத்தில் பெரும் அழிவை ஏற்படுத்தினார். இருப்பினும் தனது ஆழ்ந்த பக்தியாலும் உறுதியான தவத்தாலும் பார்வதி சிவனை மகிழ்வித்து அவரது துறவரத்திலிருந்து வெளியே வர அவரை சமாதானப்படுத்தினார். பின்னர் அவர்கள் ஒருவரையொருவர் திருமணம் செய்து கொண்டனர். கார்த்திகேயர் பிறந்தார். அவர் அசுரர்களுடன் போருக்குச் சென்று தாரகாசுரனை கொன்ற தேவர்களின் படையின் தளபதியானார். இவ்வாறு ஸ்கந்த பகவான் அல்லது கார்த்திகேயர் சொர்க்கத்தை மிகுந்த வேதனையிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் விடுவித்தார். அத்தகைய வீரமிக்க மகனின் தாயாக இருந்ததால் பார்வதி ஸ்கந்தமாதா என்று அழைக்கப்பட்டார். ஸ்கந்தனின் தாய். தனது தாய்வழி அன்பு, தூய்மை மற்றும் கருணைக்கு பெயர் பெற்ற தேவி ஸ்கந்தமாதா தனது பக்தர்களுக்கு ஞானம், செழிப்பு மற்றும் எதிர்மறையிலிருந்து பாதுகாப்பை வழங்குகிறார். ஐந்தாவது நவராத்திரியில் ஸ்கந்தமாதா தேவியை வழிபடுவது தடைகளை நீக்கி, மனதை அமைதிப்படுத்தி, பக்தர்களை முக்தியை நோக்கி வழிநடத்தும் என்று நம்பப்படுகிறது. காத்யாயன முனிவருக்கு பிறந்த காத்யாயனி தேவி நவதுர்க்கைகளில் ஆறாவது, நவராத்திரியின் ஆறாவது நாளில் வழிபடப்படுகிறார். காத்யாயனி தேவி நான்கு கைகளுடன் சிங்கத்தின் மீது சவாரி செய்து வாள் மற்றும் தாமரை மலரை ஏந்தியபடி, மற்ற இரண்டு கைகளும் அபய மற்றும் வரத முத்திரைகளுடன் பாதுகாப்பையும் வரங்களையும் குறிக்கும் வகையில் சித்தரிக்கப்படுகிறார். அவள் பெரும்பாலும் பிரகாசமான தங்க நிறம், கடுமையான கண்கள் மற்றும் தெய்வீக ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டவள். கடுமையானதாக இருந்தாலும் அவளுடைய முகம் ஒரு இரக்கமுள்ள மற்றும் பாதுகாப்பு வெளிப்பாட்டை கொண்டுள்ளது. பக்தர்களின் தாயாகவும் பாதுகாவலராகவும் அவளுடைய பங்கை எடுத்துக் காட்டுகிறது. கொடுங்கோல் அசுர மகிஷனை அரக்கனை வதம் செய்து கொன்ற சிவப்பு நிறத்தில் துர்கா தேவியின் அவதாரம் தைரியத்தை வெளிப்படுத்துவதாக காட்டப்படுகிறது. போர் வீரர் தெய்வம் என்று அழைக்கப்படும் இவர் தேவியின் மிகவும் வன்முறை வடிவங்களில் ஒன்றாக கருதப்படுகிறார். தேவர்கள் தங்கள் துயரத்தில் விஷ்ணுவை தேடிய போது அவரும் அவரது கட்டளைப்படி சிவன், பிரம்மா மற்றும் பிற கடவுள்களும் தங்கள் கண்களிலிருந்தும் முகங்களிலிருந்தும் அத்தகைய சுடர்களை வெளியேற்றினர். இதனால் ஒரு பிரகாச மலை உருவானது. அதிலிருந்து 1000 சூரியன்களைப் போல பிரகாசிக்கும் மூன்று கண்கள், கருப்பு முடி மற்றும் 18 கைகள் கொண்ட காத்யாயனி வெளிப்பட்டார். சிவன் அவளுக்கு தனது திரிசூலத்தையும், விஷ்ணுவை ஒரு சுதர்சன சக்கரம் அல்லது சக்கரத்தையும், வருணனை ஒரு சங்கையும், அக்னி ஒரு ஈட் தீயையும், வாயு ஒரு வில், சூரியனை அம்புகளால் நிறைந்த அம்பரா தூணியையும், இந்திரனை ஒரு இடியையும், குபேரனை ஒரு கதாயுதத்தையும், பிரம்மா ஒரு ஜபமாலை மற்றும் நீர் கலசத்தையும், காலம் ஒரு கேடயத்தையும் வாளையும், விஸ்வகர்மா ஒரு போர் கோடரி மற்றும் பிற ஆயுதங்களையும் கொடுத்தார். இவ்வாறு கடவுள்களால் ஆயுதம் ஏந்தி வணங்கப்பட்ட காத்யாயனி மைசூர் மலைகளுக்கு சென்றார். அங்கு அசுரர்கள் அவளைக் கண்டு அவளுடைய அழகால் மயங்கி தங்கள் மன்னரான மகிஷாசுரனிடம் அவளை விவரித்தனர். அவர் ஆர்வமாக இருந்தார். அவளுடைய கையை கேட்டதும் அவள் அவனிடம் போரில் வெல்ல வேண்டும் என்று சொன்னாள். அவன் மகிஷனின், அதாவது காளையின் வடிவத்தை எடுத்து போரிட்டான். இறுதியில் துர்க்கை தன் சிங்கத்திலிருந்து இறங்கி காளையின் வடிவத்தில் இருந்த மகிஷனின் முதுகில் குதித்து தன் மென்மையான கால்களால் அவன் தலையில் பயங்கரமான பலத்தால் தாக்கியதால் அவன் உணர்வற்ற நிலையில் தரையில் விழுந்தான். பின்னர் அவள் தன் வாளால் அவன் தலையை வெட்டினாள். அதனால் மகிஷாசுரனை கொன்ற மகிஷாசுரமர்த்தினி என்று அழைக்கப்பட்டாள். கிழக்கு இந்தியாவில் மகா சஷ்டி இந்த நாளில் மற்றும் ஷர்திய துர்கா பூஜையின் தொடக்கத்தில் அனுசரிக்கப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டம் மரத்துறை பகுதியில் உள்ள ஸ்ரீ காத்யாயினி அம்மன் கோயில் உள்ளது. மேலும் தஞ்சை மாவட்டம் தஞ்சாவூர் நகரில் நெல்லித்தோப்பு கோவிலூரிலும் ஸ்ரீ காத்தாயி அம்மன் கோவில் உள்ளது. யோகா மற்றும் தந்திரம் போன்ற அவள் ஆறாவது ஆக்யா சக்கரம் அல்லது மூன்றாவது கண் சக்கரத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த புள்ளியில் கவனம் செலுத்துவதன் மூலம் அவளுடைய ஆசிர்வாதங்கள் பெறப்படுகின்றன. நவராத்திரியின் ஏழாவது நாள் காலராத்திரி தேவி நம் அனைவராலும் வழிபடப்படுகிறாள். மேலும் அவள் தெய்வத்தின் மிகவும் கடுமையான வடிவமாக கருதப்படுகிறாள். அவளுடைய தோற்றமே பயத்தை தூண்டுகிறது. தெய்வத்தின் இந்த வடிவம் அனைத்து அசுரர்கள், பேய்கள், தீய சக்திகள் மற்றும் எதிர்மறை சக்திகளையும் அழிப்பதாக நம்பப்படுகிறது. அவளுடைய வருகையை அறிந்ததும் அவை ஓடிவிடும் என்று கூறப்படுகிறது. அவளுடைய நிறம் இரவை போல கருமையாகவும் கட்டப்படாத ஏராளமான கூந்தலை கொண்டதாகவும் இருக்கிறது. அவளுக்கு 4 கைகள் உள்ளன. அவளுடைய 2 கைகளில் ஒரு கத்தி மற்றும் ஒரு இடி மின்னலையும் வைத்திருக்கிறாள். மற்ற 2 கைகள் கொடுப்பது மற்றும் பாதுகாப்பது என்ற வடிவத்தில் உள்ளன. அவளுக்கு 3 கண்கள் உள்ளன. அவள் சுவாசிக்கும் போது அவளுடைய நாசியிலிருந்து தீப்பிழம்புகள் வெளிவருகின்றன. இரவில் சந்திரன் பிரகாசிப்பது போல அவளுடைய கழுத்தணி பிரகாசிக்கிறது. அவளுடைய வாகனம் ஒரு கழுதை. அவள் எப்போதும் தன் பக்தர்களுக்கு நல்ல பலன்களை தருவதால் அவள் சுபங்கரி என்றும் அழைக்கப்படுகிறாள். ஒரு முறை சும்பன் மற்றும் நிசும்பன் என்ற 2 அசுரர்கள் தேவலோகத்தின் மீது படையெடுத்து இந்திரனையும் அவரது படையையும் தோற்கடித்தனர். அவரது ராஜ்யத்தை இழந்த பிறகு ஸ்வர்க இந்திரன் மற்றும் பிற கடவுள்களுடன் சேர்ந்து இமயமலை நோக்கி உதவி தேடச் சென்றனர். அவர்கள் பார்வதி தேவியிடம் பிரார்த்தனை செய்து தங்கள் ராஜ்யத்தை மீண்டும் பெற உதவி கோரினர். பார்வதி சண்டியை படைத்து அரக்கர்களை கொல்ல அனுப்பினாள். போர்க்களத்தில் சும்பனும் நிசும்பனும் சண்ட முண்ட என்ற 2 அசுரர்களை அனுப்பினர். சண்டி சண்ட முண்டனை எதிர்த்து போராட காளி என்ற மற்றொரு தெய்வத்தை படைத்தாள். காளி இருவரையும் கொன்றதால் சாமுண்டா என்று அழைக்கப்பட்டாள். காளியை கொல்ல ரக்த பீஜ் என்ற மற்றொரு அரக்கன் அனுப்பப்பட்டான். இந்தியில் ரக்த என்றால் இரத்தம் என்றும் பீஜ் என்றால் விதை என்றும் பொருள்.
ரக்தபீஜ் பிரம்மாவிடமிருந்து ஒரு வரத்தை பெற்றான். அது என்னவென்றால், அவனது ஒரு துளி இரத்தம் தரையில் விழுந்தவுடன் ரக்தபீஜை போன்ற ஒரு தோற்றம் உருவாகும். இதன் பொருள், தரையில் விழும் அவரது ஒவ்வொரு துளி இரத்தமும் ஒரு விதையாக செயல்படும். அதிலிருந்து ரக்தபீஜை போன்ற மற்றொரு அரக்கன் தோன்றும். இதை கண்ட காலராத்திரி தேவி ரக்தபீஜை கொல்வது சாத்தியமற்றது என்பதை உணர்ந்தாள். அவரது இரத்தம் தரையில் விழும் வரை. கோபமடைந்த மா காலராத்திரி இரத்தம் தரையில் விழாமல் இருக்க தான் தாக்கிய ரக்தபீஜின் ஒவ்வொரு குலோனின் இரத்தத்தையும் குடிக்கத் தொடங்கினாள். இந்த வழியில் அவள் ரக்தபீஜை கொன்றாள். சண்டி சும்மனையும் நிசும்மனையும் கொன்று இந்திரனையும் மற்ற தேவர்களையும் அசுரர்களிடமிருந்து தங்கள் ராஜ்யத்தை மீட்டெடுக்க உதவினாள். காலராத்திரி தேவி தீயவர்களை அழித்து கொடுமையை முடிவுக்கு கொண்டு வரும் ஆதிசக்தியின் வடிவம். அவள் தன் பக்தர்களிடம் மிகவும் கருணை காட்டுகிறாள். மேலும் அவர்களின் வாழ்க்கையிலிருந்து துக்கத்தை, இருளை நீக்கி அவர்களுக்கு வெகுமதி அளிக்கிறாள். நவராத்திரியின் எட்டாவது நாளில் நவதுர்க்கை அம்சங்களில் எட்டாவது வடிவம் மகாகௌரி. மகா என்றால் மகத்தானது, கௌரி என்றால் பிரகாசமான, சுத்தமான நிறம், சந்திரனை போன்ற பிரகாசம் என்று பொருள். வெள்ளை நிறத்தில் காளையின் மீது சவாரி செய்து நான்கு கைகளுடன் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாள். அவள் வலது மேல் கையில் ஒரு திரிசூலத்தையும் அபயமுத்திரத்தையும் இடது கையில் ஒரு டமாருவையும் வைத்திருக்கிறாள். அவள் தங்க நிற விளிம்புடன் கூடிய வெள்ளை புடவையை அணிந்திருக்கிறாள். ஷும்பா மற்றும் நிஷும்பா என்ற அரக்கர்களை கன்னி பெண்ணும் திருமணமாகாதவருமான பார்வதி வடிவத்தால் மட்டுமே கொல்ல முடியும். எனவே பிரம்மாவின் அறிவுரைப்படி சிவன் பார்வதியை எந்த காரணமும் இல்லாமல் கேலி செய்யும் விதமாக காளி என்று பலமுறை அழைத்தார். இந்த கேலியால் பார்வதி கோபமடைந்தார். எனவே தங்க நிறத்தை பெறுவதற்காக பிரம்மாவிடம் கடுமையான தவம் செய்தார். தனக்கு ஒரு வரம் கொடுக்க முடியாததை பிரம்மா விளக்கினார். அதற்கு பதிலாக தனது தவத்தை நிறுத்தி ஷும்பா மற்றும் நிஷும்பா என்ற அரக்கர்களை கொல்லுமாறு கேட்டுக் கொண்டார். பார்வதி அதற்கு ஒப்புக்கொண்டு இமயமலையில் உள்ள கங்கை நதியில் குளிக்கச் சென்றார். பார்வதி கங்கை நதியில் நுழைந்தார். அவள் குளித்த போது அவளுடைய கருமையான தோல் முழுவதுமாக கழுவப்பட்டு வெள்ளை ஆடைகள் மற்றும் ஆடைகளை அணிந்து ஒரு அழகான தங்க பெண்ணாக வெளியே வந்தாள். அதனால் அவள் மகாகௌரி என்ற அடைமொழியை பெற்றாள். பின்னர் ஷும்பா மற்றும் நிஷும்பாவின் அழிவுக்காக இமயமலையில் தன்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த கடவுள்களின் முன் தோன்றி அவர்கள் யாரை வணங்குகிறார்கள் என்று கவலையுடன் கேட்டாள். பின்னர் அவள் யோசித்து தன் கேள்விக்கு தானே பதிலளித்தாள். தெய்வங்கள் சும்ப மற்றும் நிசும்ப என்ற அசுரர்களால் தோற்கடிக்கப்பட்ட பிறகு அவளிடம் பிரார்த்தனை செய்கின்றன என்ற முடிவுக்கு வந்தாள். பின்னர் பார்வதி கடவுள்கள் மீது பரிதாபப்பட்டு கருப்பாக மாறி காளிகா என்று அழைக்கப்பட்டாள். பின்னர் அவள் சண்டியாக, அதாவது சந்திரகாந்தாவாக உருமாறி துமரலோசனை கொன்றாள். சண்டியின் மூன்றாவது கண்ணிலிருந்து தோன்றிய சாமுண்டா தேவியால் சந்தா மற்றும் முண்டா கொல்லப்பட்டனர். பின்னர் சண்டி ரத்தபீஜனை மற்றும் அவரது குலோன்களை கொன்றார். அதே நேரத்தில் சாமுண்டா அவர்களின் இரத்தத்தை குடித்தார். பார்வதி மீண்டும் கோசிகியாக மாறி சும்ப மற்றும் நிசும்பனை கொன்றார். அதன் பிறகு அவள் மீண்டும் மகாகௌரியாக மாறினாள். எனவே பார்வதி சும்ப மற்றும் நிசும்பனை கொன்றார். மார்க்கண்டேய புராணத்தின் ஒரு பகுதியாக அவளுக்கு முறையே சிவபுராணம் மற்றும் தேவி மகாத்மியம் ஆகியவற்றில் மகாசரஸ்வதி அல்லது அம்பிகா என்ற பட்டங்களை வழங்கினார். ஒரு எருது மாட்டில் ஏறி அவள் கைலாயத்திற்கு வீடு திரும்பினாள். அங்கு மகாதேவ் அவளுக்காக காத்திருந்தான். இருவரும் மீண்டும் ஒன்றிணைந்து தங்கள் மகன்களான கார்த்திகேயர் மற்றும் கணேஷுடன் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். மகாகௌரி அன்னை என்பவர் தேவி, சக்தி அல்லது தாய் தெய்வம், துர்க்கை, பார்வதி, காளி போன்ற பல வடிவங்களில் தோன்றுகிறார். அவர் மங்களகரமானவர், புத்திசாலி மற்றும் தீய செயல்களை செய்பவர்களை தண்டிக்கும் அதே வேளையில் நல்லவர்களை பாதுகாக்கிறார். மகாகௌரி அன்னை ஆன்மீக தேடுபவருக்கு அறிவொளி அளித்து மரண பயத்தை நீக்குகிறார். மேலும் அன்னை தனது பக்தர்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்ற வல்லவர் என்று நம் அனைவராலும் நம்பப்படுகிறது. நவராத்திரியின் 9ஆம் நாளில் அன்னை சித்திதாத்ரி அல்லது அன்னை சித்திதாத்ரி வழிபடப்படுகிறாள். சித்தி என்றால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தி அல்லது தியான திறன் மற்றும் தாத்ரி என்றால் கொடுப்பவர் அல்லது கொடையாளர் என்றும் பொருள். சிவனின் உடலின் ஒரு பக்கம் சித்திதாத்ரி ஆகவே அர்த்தநாரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். 4 கைகளில் ஒரு சக்கரம், சங்கு, கதாயுதம் மற்றும் தாமரை ஆகியவற்றை ஏந்தியபடி முழுமையாக மலர்ந்த தாமரை அல்லது சிங்கத்தின் மீது அன்னை அமர்ந்திருக்கிறாள். பிரபஞ்சம் இருளால் நிரம்பிய ஒரு பெரிய வெற்றிடமாக இருந்த காலத்தில் உலகத்தின் எந்த அறிகுறிகளும் எங்கும் இல்லை. ஆனால் பின்னர் எப்போதும் இருக்கும் தெய்வீக ஒளியின் கதிர் எல்லா இடங்களிலும் பரவி வெற்றிடத்தின் ஒவ்வொரு மூலையையும் ஒளிரச் செய்தது. இந்த ஒளிக்கடல் உருவமற்றது. திடீரென்று அது ஒரு திட்டவட்டமான அளவை எடுக்கத் தொடங்கியது. இறுதியாக ஒரு தெய்வீக பெண்மணியைப் போல தோன்றியது. அவர் வேறு யாருமல்ல, மகாசக்தியே. உயர்ந்த தேவி தோன்றி பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் என்ற மும்மூர்த்திகளை பெற்றெடுத்தார். உலகத்திற்கான தங்கள் கடமைகளை செய்வதில் தங்கள் பாத்திரங்களை புரிந்து கொள்ள மூன்று கடவுள்களையும் சிந்திக்கும்படி அவள் அறிவுறுத்தினாள். மகாசக்தியின் வார்த்தைகளின்படி திரிமூர்த்தி ஒரு கடலின் கரையில் அமர்ந்து பல ஆண்டுகள் தவம் செய்தார். மகிழ்ச்சியடைந்த தேவி சித்திதாத்ரியின் வடிவத்தில் அவர்கள் முன் தோன்றினார். அவள் அவர்களுக்கு மனைவிகளை அளித்தாள். அவள் லட்சுமியை படைத்தாள். சரஸ்வதி மற்றும் பார்வதி அவர்களை முறையே விஷ்ணு, பிரம்மா மற்றும் சிவனுக்கு கொடுத்தாள். உலகங்களை படைப்பவராகவும் படைப்புகளையும் அதன் உயிரினங்களையும் பாதுகாக்கும் பாத்திரத்தை விஷ்ணுவுடனும் உலகங்களை அழைக்கும் பாத்திரத்தை சிவனிடமும் சித்திதாத்ரி ஒப்படைத்தார். அவர்களின் சக்திகள் அந்தந்த மனைவிகளின் வடிவங்களில் இருப்பதாகவும் அவர்கள் தங்கள் பணிகளை செய்ய உதவுவார்கள் என்றும் அவர் அவர்களிடம் கூறுகிறார். தெய்வீக அற்புத சக்திகளையும் அவர்களுக்கு வழங்குவதாகவும் அவை அவர்களின் கடமைகளை செய்ய உதவும் என்றும் தேவி அவர்களுக்கு உறுதியளித்தார். இதைச் சொல்லி அவர்களுக்கு 8 இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகளை வழங்கினார். அவற்றில் அவை அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகாம்பிய, இஷித்வா மற்றும் வஷித்வா என்று பெயரிடப்பட்டன. அனிமா என்றால் ஒருவரின் உடலை ஒரு சிறு துண்டு அளவுக்கு குறைப்பது, மகிமா என்றால் ஒருவரின் உடலை எல்லையற்ற பெரிய அளவிற்கு விரிவுபடுத்துவது, கரிமா என்றால் எல்லையற்ற கனமாக மாறுவது, லகிமா என்றால் எடையற்றதாக மாறுவது, பிராப்தி என்றால் எங்கும் நிறைந்திருப்பது, பிரகாம்பிய என்றால் ஒருவர் விரும்பியதை அடைவது, இஷித்வா என்றால் முழுமையான ஆட்சியை பெறுவது, வஷித்வா என்றால் அனைத்தையும் அடக்கும் சக்தி இருப்பது. சித்திதாத்ரி தேவி திரிமூர்த்திக்கு வழங்கிய 8 உயர்ந்த சித்திகளை தவிர அவர் அவர்களுக்கு 9 பொக்கிஷங்களையும் 10 வகையான இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகளையும் அல்லது ஆற்றல்களையும் வழங்கினார். உலகின் சூரிய குடும்பம் 9 கிரகங்களுடன் முழுமையானது எண்ணற்ற நட்சத்திரங்கள், விண்மீன் திரள்கள், விண்மீன் கூட்டங்களால் நிறைந்திருந்தது.
பூமியில் உறுதியான நிலப்பரப்பு உருவாக்கப்பட்டது. இது பரந்த பெருங்கடல்கள், ஏரிகள், ஓடைகள், ஆறுகள் மற்றும் பிற நீர்நிலைகளால் சூழப்பட்டுள்ளது. அனைத்து வகையான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களும் தோன்றி அவற்றுக்கு சரியான வாழ்விடங்கள் வழங்கப்பட்டன. முழு உலகத்தின் படைப்பு இப்போது முழுமையாக முடிந்தது. 14 உலகங்களும் உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டன. மேற்கூறிய உயிரினங்களுக்கு தங்குவதற்கு இடங்களை வழங்கின. அவற்றை அவர்கள் அனைவரும் வீடு என்று அழைத்தனர். நாம் அனைவரும் நவராத்திரி 9ஆம் நாளில் ஆயுதங்கள் மற்றும் கருவிகள், புத்தகங்களை வைத்து அவள் படைத்த அன்னை பார்வதி, அன்னை லட்சுமி, அன்னை சரஸ்வதி சாமி படங்களுக்கு ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை கொண்டாடுகிறோம். மேலும் நாம் அன்னை சித்திதாத்ரியை வணங்கி அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றிக் கொள்வோம். துர்கா தேவி தர்மத்தை மீட்டெடுக்கவும் பாதுகாக்கவும் எருமையசுரன் மகிஷாசுரனை தோற்கடித்ததை நினைவு கூறும் வகையில் விஜயதசமி நம் அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. தீமையை அழித்து நன்மை வென்றதை குறிக்கும் வகையில் கொண்டாடப்படும் பண்டிகை தசரா. இந்த விழாவின் பெயர் சமஸ்கிருத வார்த்தைகளான தச என்றால் 10 மற்றும் ஹர என்றால் தோல்வி. விஷ்ணுவின் அவதாரமான ராமர் வென்றதை குறிப்பது தசரா. ராமாயணத்தின்படி ராமர் 10ஆம் நாளில், அதாவது தசராவில், ராமரின் மனைவி சீதையை கடத்திய 10 தலைகள் கொண்ட அரக்க மன்னன் ராவணனை கொன்றார். இது பாவம் அல்லது ஒழுக்கக்கேட்டின் மீது அறத்தின் வெற்றி என்று அழைக்கப்படுகிறது. தசரா 9 நாள் நவராத்திரி விழாவின் உச்சக்கட்டத்தையும் துர்கா பூஜை விழாவின் 10வது நாளையும் இணைக்கிறது. துர்கா தேவியே தசரா நாளில் மகிஷாசுரன் என்ற அரக்கனை துர்கா தேவியால் கொன்றதால் தசராவை கொண்டாடப்படுகிறோம். தென்னிந்தியாவில் நவராத்திரியின் நாட்கள் சமமாக பிரிக்கப்பட்டு செல்வம் மற்றும் செழிப்புக்கான தெய்வமான லட்சுமி, அறிவு மற்றும் கற்றலின் தெய்வமான சரஸ்வதி மற்றும் சக்தி மற்றும் வலிமையின் தெய்வமான துர்க்கை ஆகிய 3 தெய்வங்களை வணங்குகிறோம். அவர்கள் தங்கள் வீடுகளையும் படிகளையும் மாலையில் விளக்குகள் மற்றும் பூக்களால் அலங்காரம் செய்து கொண்டாடுகிறோம். தசரா பண்டிகை மைசூரில் நன்கு அறியப்பட்டதாகும். மேலும் அங்கே மிகவும் ஆடம்பரமாக கொண்டாடப்படுகிறது.
சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலம் தெரிவிங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் நியூஸ் நான் பண்ணுற வீடியோலாம் அப்லோட் பண்ண வீடியோலாம் உடனுக்குடன் பார்க்கணுன்னா பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you. Have a nice day.